Kashmir Pulwama தாக்குதலில் உயிரிழந்த தமிழக வீரர்களின் குடும்பத்திற்கு நடிகர் robo Shankar ரூபாய் ஒரு லட்சம் நிதி அளித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் pulwama மாவட்டத்தில் கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி சிஆர்பிஎஃப் வீரர்கள் சென்ற வாகனங்கள் மீது ஜெய்ஷ் இ முகமது இயக்க தீவிரவாத அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் நமது வீரர்கள் நாற்பத்தி நான்கு பேர் பலியாகினர். இந்த தாக்குதல் சம்பவம் இந்திய மக்களிடையே மிகப்பெரிய சோகத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலில் பலியான வீரர்களில் இரண்டு பேர் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். தூத்துக்குடி மாவட்டம் சுப்பிரமணியன், அரியலூர் மாவட்டம் சிவசந்திரன். இவர்கள் இருவருக்கும் தமிழக அரசு ஏற்கனவே நிதியுதவி அளித்துள்ளது. இந்த நிலையில் நகைச்சுவை நடிகர் robo Shankar ராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கு தலா ஒரு லட்சம் நிதி அளித்துள்ளார். வீரர்களின் சொந்த ஊருக்கு சென்று அவர்களது குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மறைந்த வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார். அவர் கூறும் பொழுது, ராணுவ வீரர்கள் குறித்து நான் எப்போதும் சொல்வது, அவர்களை நம்மை காக்கின்ற எல்லை சாமிகள்தான். அந்த எல்லை சாமிகள் இப்படி ஒரு தாக்குதலில் இறந்து இருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்கும் பொழுது என் மனம் மிகவும் துடிக்கிறது, மிகவும் வேதனைப்படுகிறது என்று கூறியுள்ளார். மேலும் இந்த வீரர்களின் குடும்பத்திற்கு என்னால் முடிந்த ஒரு உதவியை என்னால் செய்ய முடிந்தது என்பதில் எனக்கு பெருந்தன்மையாக இருக்கிறது என்றும் கூறியுள்ளார். robo Shankar மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பலரும் இந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். robo Shankar பத்தின உங்களோட அபிப்பிராயத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. இந்த pulwama தாக்குதலில் இறந்து போன வீரர்களுக்கு நம்ம நம்மளுடைய இரங்கல்களை தெரிவிச்சிடலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. பாகிஸ்தானுக்கு கண்டிப்பா இந்தியா வந்துட்டு ஒரு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான காரணத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.